டேய், என்ன திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க? யார் நீ?
அண்ணே, இவன் இந்த தெருமனையில காஃபி கடை ஒன்று வச்சிருக்கிறானே, அந்த பையன்தான். ஏய், இங்க என்ன வேலை உனக்கு? ஐயோ, இப்போ நான் என்ன பண்றது? எப்படியாவது சமாளிக்கணும் அவங்க வர வரைக்கும். என்ன ஆண்டி, வெறும் காஃபி கடைன்னு இவ்வளோ ஈஸியாக சொல்லிட்டீங்க. ஜூஸ் கடை கூட தான் இருக்குது நம்மளுது. நீங்க கூட வந்து ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கிறீங்களா நம்ம கடையில? ஆமா, பெரிய ஜூஸ் கடை. ஏய், இப்போ எதுக்குடா இங்க வந்த? ஐயோ, இப்போ நான் என்ன சொல்றது? ஐயோ, இவங்க வேற இன்னும் வரலையே. ஆண்டி, நான் ராகுல் கல்யாணத்துக்கு ஃபோட்டோகிராஃபர் ஆண்டி. உங்களுக்கு தெரியல, நான் நல்லா ஃபோட்டோ எடுப்பேன். என்கேஜ்மெண்ட் கூட நான் தானே வந்து ஃபோட்டோ எடுத்தேன். அதான் வெட்டிங்க்கோ என்னையே கூப்பிட்டுருக்காங்க. இன்னைக்கு என்னை கூப்பிட்டாங்க, அட்வான்ஸ் காசு கொடுக்குறேன்னு சொன்னான் ராகுல், அதான் இங்கே வந்தேன். அட்வான்ஸ் காசு வாங்க வந்தியா? ஆமா ஆமா, அட்வான்ஸ் காசு தான் வாங்க வந்தேன். என்ன ராகுல் கீழே ஊந்து கிடக்குறான்?
தங்கச்சி, இவன் பேச்சே சரியில்லை. எனக்கு என்னமோ இவன் நம்ம பேசினதெல்லாம் கேட்டுருப்பானோன்னு தோணுது. இவனை அப்படியே விட்டுறக்கூடாது, பிடிச்சி வை.
ம், சரி சரி. ஓ, அட்வான்ஸ் காசு வாங்க வந்தியாப்பா? சரி இரு, நான் போய் அட்வான்ஸ் காசு எடுத்துன்னு வரேன். ராகுல் சும்மா வெயிலில் மயங்கி விழுந்திருப்பா, அதை தான் பார்க்கறதுக்கு நாங்களும் வந்தோம். நான் தண்ணி எடுத்துக்கிட்டு அப்படியே அட்வான்ஸ் காசு எடுத்துட்டு வரேன், வெயிட் பண்ணு. ஆ சரிங்க ஆண்டி, சரிங்க ஆண்டி, ஓகே போங்க. உள்ள வாண்ணே, தம்பிக்கு அட்வான்ஸ் காசு எடுத்துன்னு வந்து தரலாம்.
ஆ சரிம்மா.
உள்ள போனவங்க வெளியே வரதுக்குள்ள இவனை எப்படியாவது எழுப்பிடணும். டேய் ராகுலே, ஏந்திரா. ஐயோ, இந்த நந்தினி பொண்ணு வேற ஃபோன் எடுக்க மாட்டேங்குது. டேய் ராகுலே, டேய் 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 மச்சான் ஏந்திரா, டேய் ப்ளீஸ் டா, டேய். ஐயோ கடவுளே.
தம்பி, அங்க என்ன பண்ற? இந்த அட்வான்ஸ் காசு கொடுக்குறோம், வாங்கிக்கோ.
ஆ சரிங்க சார்.
அவனை சாவுடா.
அட்வான்ஸ் காசு வாங்க வந்தானா இதோட இது பக்கமே வர மாட்டான் பாரு.
ஆளை பாரு, அவனை நல்லா கரப்பாம்பூச்சிக்கு சட்டை பாண்டு போட்ட மாதிரி இருக்கிறான். சீ, சாவுடா.
நம்ம பிளானை கெடுக்கிறதுக்குன்னே இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்துருதுங்கல்ல. இன்னைக்கு இவன் வந்து தொலைஞ்சிட்டான். ஆனால் இவனும் அவளுங்களோட கூட்டாளி தான். நல்ல வேலை அவளுங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடியே இவனை போட்டு தள்ளிட்டோம் நம்ம. அண்ணே, உயிரோட தானே இருப்பான் அவன்?
ஆமா ஆமா தங்கச்சி, உயிரோட தான் இருப்பான். ரெண்டு அடிக்கெல்லாம் நான் செத்துருவா போறோம். சரிவா, இந்த ராகுல பிடிச்சி எடுத்துட்டு போயிட்டு ரூம்குள்ள போட்டுடலாம். தாராவையும் அவனையும் ஒன்னா வச்சு சாத்திரலாம். நீ உன் ஃப்ரெண்டு மினிக்கு போனை போடு. நம்மளுக்கு சாட்சிக்கு ஆள் வேணும்ல. கூடவே அப்படியே பக்கத்துல யாருன்னா ஆள் இருந்தாங்கன்னா கூட்டின்னு வந்துட சொல்லு, சரியா?
சரிண்ணே, ராகுல ரூம்ல எடுத்துட்டு வந்து போட்டதுக்கப்புறம் அந்த பையனை தூக்கி தோட்டத்துக்காக போட்டு வை.
ஆ சரிம்மா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
சரி வாண்ணே, ராகுல பிடிச்சி இழுத்துட்டு போலாம்.
சொன்னதெல்லாம் நல்லா புரிஞ்சதுல தாரா? சொன்ன மாதிரியே செய்யு. அரை மணி நேரம் கழிச்சு கதவை திறப்போம். அப்ப உன் பர்ஃபார்மன்ஸை ஸ்டார்ட் பண்ணிடு, புரியுதா?
ஆ சரிங்க டேட், பண்ணிடுறேன். ஆனா இருந்தாலும் இதெல்லாம் கொஞ்சம் அக்லியா இருக்கு டேட்.
<laughs> என்னம்மா தாரா, உனக்கு ராகுல் கிடைக்கணும்னா நீ இதெல்லாம் பண்ணி தானே ஆகணும். நீ தானே ராகுலுக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன்னு சொன்ன. இதை நீ கண்டிப்பா பண்ணி தான் ஆகணும். சொத்துக்காகவாச்சும் இதை நீ செஞ்சுதான் ஆகணும், புரியுதா?
ஆ சரிங்க டேட், நீங்க சொன்னது கரெக்ட் தான். ராகுலுக்காக நான் கண்டிப்பா பண்ணியே தீருவேன்.
ஆ குட் கேர்ள். சரி, நாங்க போறோம். வெளியில கதவை சாத்திக்கிறோம். அரை மணி நேரம் கழிச்சு கதவை திறப்போம். உன் பர்ஃபார்மன்ஸை ஆரம்பிச்சிடு, சரியா?
தாரா சொதப்பிடாத, சரியா? ஆ சரிங்க ஆண்டி.
நீ வாமா சௌந்தர்யா, நம்ம போலாம். மத்ததெல்லாம் என் பொண்ணு பாத்துப்பா.
சரிண்ணே.
மயக்கத்துல இருக்கிறான். ஐயோ கடவுளே, இவனை இப்படி பாக்குறதுக்கும் நல்லதா இருக்குது. டேய், என்னை எவ்வளவு அசிங்கப்படுத்திருப்ப பாரு. அது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு இன்னைக்கு உன்னை நான் பழி வாங்குறேனா இல்லையான்னு பாரு. நீ மயக்கத்துல இருந்து எழுந்ததுக்கு அப்புறம் உனக்கு நான் மட்டும்தான்டா பொண்டாட்டியா இருப்பேன். அந்த காயத்ரியை கல்யாணம் பண்ணணும்னு எவ்வளவு கடவுளை இருந்திருப்ப, அது எல்லாத்தையும் அழிக்க போறேன்டா இன்னைக்கு நானு.
ஐயோ, என்னால சந்தோஷத்தை அடக்க முடியல. எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? கடவுளே கடவுளே, என்ன எல்லாம் நம்ம நினைச்சபடியே நடந்துருச்சுல.
அண்ணன் போட்ட பிளான் ஆச்சே தங்கச்சி, அதெல்லாம் எப்படி மிஸ் ஆகும்? அதெல்லாம் சிறப்பா நடந்துரும். இப்படிதானே உன்னை பல வருஷத்துக்கு முன்னாடி அந்த பதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். இப்ப அதே வச்சு உன் புள்ளிய என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறேன், அவ்வளவுதான்.
அது சரி. என்ன அந்த கரப்பாம்பூச்சி பையனை வெளியே போட்டு வச்சிருக்கிறியே, அவனை தூக்கி தோட்டத்துல கடாசு.
இருமா தங்கச்சி, இதோ போறேன். ஏற்கனவே உன் புள்ளிய தூக்கிட்டு வந்ததுல அண்ணனுக்கு கை காலெல்லாம் வலிக்குது. நம்ம வீட்டுக்கு யார் வரப்போறா? அவன் அங்கேயே கொஞ்ச நேரம் கிடக்கட்டும்.
அது சரிதான்.
அப்புறம் தங்கச்சி, உன் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டியா? வந்துட்டு இருக்காங்களா?
ஆ, அதெல்லாம் வந்துகிட்டு இருக்கா. கூடவே ரெண்டு மூணு பேர் கூட்டிட்டு வந்துட்டு இருக்கா.
சூப்பர்மா, நம்ம பிளான் சக்சஸ் இன்னைக்கு.
ஏ நந்தினி, வேகமா வா. ஐயோ ஏய், இங்க பாருடி நந்தினி, ஏ ராக்கி கீழ விழுந்திருக்கான்டி.
தள்ளு தள்ளு. ஐயோ, ராக்கி அடிச்சு போட்டாங்க போல இருக்கே. ஏ ராக்கி, டே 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 ராக்கி, நந்தினி வந்திருக்கேன்டா, ஏந்திரா.
ஐயோ ராக்கி ராக்கி ப்ளீஸ் டா எழுந்துடுறா. என்னடா ஆச்சு உனக்கு? ஐயோ கடவுளே, தலையில ரத்தம்லாம் வருது, அடிச்சிட்டு இருக்காங்கடி அவனை. ராக்கி ராக்கி எழுந்துடுறா. அம்மா அம்மா, ஏய் ஏ மணி, ஏய் இங்க என்ன பண்ற? ஏய் உள்ள ராகுலே, ராகுல போய் காப்பாத்து போ. இங்க நிக்காதீங்க, போங்க.
டே டே, உனக்கு ஒண்ணும் இல்லைல்ல, ஓகே தானே நீனு?
ஐயோ இப்ப குசல விசாரிக்கிறதுக்குலாம் நேரம் இல்ல. நீ கடற்கரை உள்ள பையன் ராகுல் என்ன நானே தெரியாது எனக்கு. நான் வேற அடிச்சு போட்டான் அந்த கம்மு நட்டி பையன், இந்த வெள்ளை கம்மு நட்டி மண்டையா. நீ உள்ள பையன் சீக்கிரமா. சரிடா ராக்கி, ஒரு பத்து நிமிஷம் இங்கே வெயிட் பண்ணு. நாங்க உள்ள போய் ராகுலுக்கு என்னாச்சுன்னு பாத்துட்டு வந்துடுறோம். அவனை எப்படியாவது வெளியில கூட்டிட்டு வந்துடுறோம். நீ அது வரையும் இங்கே இரு. பேசாத, கிளம்பு. அவனுங்க எதனா பண்ணிருக்க போறானுங்க, போ.
அதுவும் சரிதான், வாடி மணி போலாம்.
இன்னைக்கு இவங்களை ஒரு வழி பண்ணாம விடக்கூடாதுடி, வாடி போலாம். சபா கம்மு நாட்டி நாய், ஆ எதிர்பாராத நேரத்துல அடிச்சிட்டானே. டேய் பறக்காவட்டி மண்டையா, இன்னைக்கு ராக்கி யாருன்னு காட்டுறேன்டா. இன்னைக்கு உன் நெஞ்சில இருக்கிற மஞ்சா சொத்தை எடுக்கல, இந்த ராக்கி யாருன்னு நீ இன்னைக்கு தெரிஞ்சுப்படா. டேய் இருடா, பத்து நிமிஷத்துல போய் பேண்டட் போட்டுன்னு வரேன்.
சௌந்தர்யா, அண்ணனுக்கு ஜூஸ் ரெடி பண்ணு, நான் போய் அந்த நாயை தூக்கி போட்டு வந்துடுறேன்.
சரிண்ணே.
ஐயோ, இதுங்க இங்க எங்க வந்ததுங்க?
யோ ராகுல் எங்கயா?
ஏ அவன்கிட்ட என்ன தேடி கேட்டுன்னு கிடக்குற? அச்சு தள்ளிட்டு போடி அவனா, உள்ளதாண்டி இருப்பான் ராகுலு.
யோ மரியாதையா வழி விட்டுற, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. சிக் தள்ளு.
ஏய், யார் நீங்க? ஏதோ திறந்த வீட்டுல நாய் நுழையிற மாதிரி நுழைஞ்சிட்டு ராகுலு ராகுலுன்னு கேட்டுக்கிறீங்க. சிக், வெளியே போங்க.
அதானே.
இதே வேலையா போச்சு இதுங்க ரெண்டுத்துக்கும். ராகுல் ராகுல்னு சும்மா அவன் பின்னாடியே சுத்தி சுத்தி வந்து எல்லாத்தையும் நாசம் பண்ணுவாங்க.
நீங்க பாருங்க, தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. ஒழுங்கு மரியாதையா தள்ளி போயிடுங்க. ராகுல பார்த்தே ஆகணும் இப்ப நாங்க. தள்ளுங்க.
ஆமா, இல்லாத ராகுல் இங்க வந்து என்னத்துக்கு தேடின்னு கிடக்குறேன்? அவெல்லாம் இங்க ஒண்ணும் இல்ல. அதான் உன் வீட்டுல தானே எந்நேரமும் இருக்கிறான். அங்கேயே போய் கேட்க வேண்டியதுதானே, உன் அம்மா கிட்ட கேட்க வேண்டியதுதானே.
சும்மா டிராமா பண்ணிட்டு இருக்காதீங்க. நீ என்னென்ன கேவலமான வேலை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். ஒழுங்கு மாதிரி தான் எங்களை உள்ள விடுங்க, இல்லைன்னா நாங்க என்ன பண்ணுவோம்னு எங்களுக்கு தெரியாது. ராகுல ஒளிச்சு வச்சு அசிங்கமான டிராமாலாம் போட்டுட்டு சீ, வழியை விடுங்க.
ஐயோ, என்னடா இவளுங்களுக்கு எல்லா விஷயம் தெரியுமா?
தெரிஞ்ச மட்டும் என்ன, சமாளிக்கலாம், அமைதியா இரு.
யோ, உன்கிட்ட தானே சொல்லிட்டு இருக்கோம், வழி விடு.
ஏய், சொல்றது உன் காதுல விழலியா? வழியை விடுறா, இல்லைன்னா அசிங்க அசிங்கமா கேட்பான் சொல்லிட்டேன். ராகுலுக்கு மட்டும் எதனா ஆயிருந்தது மௌனம் உன் கழுத்தை நெரிச்சு கொன்னுடுவேன் என் கையாலேயே நான். வழி விடுறா.
நீங்க போட்ட கேவலமான திருட்டு பிளான் எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஒழுங்கு மரியாதை வழியை விட்டுருங்க, இல்லைன்னா நாங்க என்ன பண்ணுவோன்னு தெரியாது. வெக்கங்கிட்ட ஜென்மம் எப்படி நிக்கிறான் பாரு. டேய், என் ராகுலுக்கு மட்டும் எதனா ஆச்சு உன் வாயை கிழிச்சு தச்சிருவான்டா.
பாத்தியாம்மா சௌந்தர்யா இதுங்க பேசுறத? ஐயோ கடவுளே. ஏம்மா இவளுங்களுக்கு என்னம்மா ராகுலுக்கு எதனா ஒண்ணுன்னா அப்படி துடிக்குது? என்னம்மா இவளுங்க ரெண்டு பேரும் ராகுலு ராகுலுன்னு உருகுறாளுங்க அப்படியே. என்னங்கடி ராகுலுக்கு பொண்டாட்டிங்களா நீங்க? ஏம்மா இதுங்களுக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா ஏமாளிய கையை வைக்கோங்க, அதுவும் செருப்புலி அடிக்கிறீங்க. இன்னைக்கு உங்களை என்ன பண்றேன்னு பாரு. இதோட வாழ்க்கையில நீங்க எழுந்துக்க முடியாத அளவுக்கு அடி அடிக்கிறேன் இன்னைக்கு உங்களை.
எங்க தைரியம் இருந்தா என் பொண்ணுங்க மேல கைய வையே. டேய் எச்ச, நீ ஒரு அப்பனுக்கு தான் பிறந்திருந்தனா என் பொண்ணுங்க மேல கைய வைடா. இப்போ எங்கடா பேச்ச நிறுத்திட்ட? பேசு, இப்ப பேசு. இவ்வளவு நேரம் அப்படியே பெருசா வசனம் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா இப்ப பேசுடா. டேய் இப்ப பேசு, தைரியமான ஆம்பளையா இருந்தா இப்ப பேசுடா. நீ ஒரு அப்பனுக்கு தான் பிறந்திருந்தனா இப்ப பேசுன்றல, பேசு.
எப்படி இது ஷில்பா பேசுவான் இவன்? உடம்புல எல்லாம் நல்ல ரத்தம் ஓடனா தானே நிக்கிறான் பாரு, நல்லா கூட நிக்கிறா பாரு ஒருத்தி. அவெல்லாம் இன்னத்துக்கு தான் புடவையெல்லாம் கட்டிக்கின்னு சுத்துறாளோ தெரியல பொம்பளைன்னு. இவெல்லாம் ஒரு அம்மா. பூ.
என்ன நீங்க உங்க இஷ்டத்துக்கு வந்துட்டு என்ன மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? போங்க முதல்ல வீட்டை விட்டு வெளியே.
கொஞ்ச நேரம் பொருடா போறோமுக்கு ஏதோ போறோம். போயிட்டு கதவை உடைச்சு ராகுல வெளியே கூட்டிட்டு வாங்க. உள்ள ராகுல் பக்கத்துல எவ்வளவு இருந்தாலும் வையே, அவளை இன்னைக்கு நீங்க சும்மா விட்டுறக்கூடாது. அவளை இன்னைக்கு நீங்க அடிக்கிற அடியில அவ வாழ்க்கையில இந்த விஷயத்த மறக்கவே கூடாது. போங்க ரெண்டு பேரும். சரிம்மா.
சரிங்க அத்தை.
ஏ ஷில்பா, என்ன வீடு பூந்து ரவுடிசம் பண்ணிட்டு இருக்கியா? உன் இஷ்டத்துக்கு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறதுக்கு உன் வீடு கிடையாது இது. ஒழுங்கு மரியாதை வெளியே போக சொல்லிட்டேன். ஏ போவதாண்டி போறோம். இங்கே இருக்கிறதுக்கு நாங்க என்ன இதுங்கள மாதிரி எச்சக்கல்ல தண்டை சொல்லி நாய்ங்க நினைச்சியா? இதோ கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டு போவதானே போறோம். ஏ ஷில்பா, எடுத்து போடுறியா அவனை? ஏ பார்வதி, ஏ எங்களை விட்டுருங்கடி, தயவு செஞ்சு அடிக்காத, வலிக்குது, என்னால வலியெல்லாம் தாங்க முடியாது. ஏ ஷில்பா சொன்ன கேளுடி, என்னை விட்டுருடி, தயவு செஞ்சு என்னை விட்டுருடி, ஏதோ தெரியாம பண்ணிட்டோம், விட்டுருங்கடி.
நீ எல்லாம் ஒரு பொம்பளை பேசுறா பாரு அவ. ஏய் பாரு, அவ வாய் மேலே அடிக்கிறே இல்ல நான் அடிக்கிட்டா? ஓடுறா பாரு திருட்டு நாய், அடி அடி விட தட்டி. என்னடி கதவை தட்டிக்கிட்டே இருக்கிறோம், திறக்கவே மாட்டேங்குது பத்தி. அது உள்ள உட்காந்துக்கின்னு பேசாம கதவை வாட்சின்னு போயிடலாமா?
வெளியே இருந்து திறந்து பார்ப்போம். திறந்துச்சுன்னா ஓகே, இல்லைன்னா உடச்சுன்னு போயிடலாம்.
சரி தரேன். அடடா, கதவை திறக்கிற மாதிரி சத்தம் கேக்குதே.
ஹெட்செட்ல பாட்டு கேட்கறதுனால ஒன்றும் தெரியல. சரி சரி வரட்டும் வரட்டும், பர்ஃபார்மன்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான். ஐயோ என் மானம் போச்சு. ஐயோ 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 அத்தை பாருங்க அத்தை, உங்க பையன் என்னை என்ன பண்ணிட்டான்னு பாருங்க அத்தை.
என்னடி பண்ணான் உன்ன அவன்?
அத்தை உங்க பையன் கேக்குறோம்லடி, சொல்லு என்ன பண்ணான்? ஐயோ என்ன இது, சீன்ல இல்லாததெல்லாம் நடக்குது. ஐயோ இப்ப நான் என்ன பண்றது? ஐயோ இவங்க எப்படி அங்க வந்தாங்க? ஐயோ நான் ஐயோ கடவுளே.
சொல்லுடி நாய.
சொல்லுடி நாயா, கேக்குறோம்ல சொல்லு. ப்ளீஸ் ப்ளீஸ் அடிக்காதீங்க, வலிக்குது, ப்ளீஸ் அடிக்காதீங்க.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு ஒத்துக்கிட்டு உள்ள வர கதவை சத்திக்கிட்டு உட்காந்து இருந்திருப்பார் ராகுல் கூட. பூ, என்னடி பொண்ணா இருப்ப நீ எல்லாம்?
ஐயோ ப்ளீஸ் ப்ளீஸ் அடிக்காத நந்தினி ப்ளீஸ். நான் ஏதோ தெரியாம பண்ணிட்டேன். அப்பதான் என்ன அப்படி பண்ண சொன்னாரு, ஆண்டியும் என்ன அப்படிதான் பண்ண சொன்னாங்க. அப்பதான் ராகுல் எனக்கு கிடைப்பான் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் நான் பண்ணேன். என்ன விட்டுருங்க ப்ளீஸ். உன் அறிவு எங்கடி போச்சு? எங்க வயசு தானே உனக்கும் இருக்கும். எங்களால இந்த மாதிரி யாருன்னா ஒருத்தவங்க செய்ய சொன்னாங்கன்னா அவங்கள கொன்னுட்டு இருப்போம்டி. ஆனா வெக்கமே இல்லாம இந்த மாதிரி எல்லாம் பண்ணிருக்கியே. ப்ளீஸ் ப்ளீஸ் என்ன விட்டுருங்க, தயவு செஞ்சு இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க. சத்தியமா எனக்கு இதெல்லாம் விருப்பமே இல்லை. அவங்க சொன்னதுனால தான் நான் இப்படி செஞ்சேன்.
சீ வாய் முடி, இதெல்லாம் வேற யாருக்கிட்ட போய் சொல்லு. காதுல நல்லா பூவை சுத்தி உட்காந்து கிடப்பான், என்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்காது. ஆளு பாரு நல்லா ராகுலு ராகுலு ராகுலுன்னு அப்படியே உரசி உரசி உக்காந்து நிந்தியே, எல்லாம் தெரியும்டி. எதுக்குன்னு எங்களுக்கு தான் ஏற்கனவே கோயிலே பார்த்துட்டேனே உன் லட்சணத்தெல்லாம். பூ, நீ எல்லாம் ஒரு பொண்ணு, எதுக்குடி இந்த மாதிரிலாம் சுத்துற? இதுக்கெல்லாம் போய் சாவலாம் தெரியுமா?
ப்ளீஸ் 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 என்னை விட்டுருங்க. ஏதோ நான் இதெல்லாம் தெரியாம பண்ணிட்டேன். என் அப்பா தான் சொன்னாரு இதெல்லாம். ப்ளீஸ் என்னை விட்டுருங்க. உன்னை இப்படியெல்லாம் விட்டா சரிப்பட்டு வராது நந்தினி. இவளை போட்டு பொழந்து எடுக்கணும்டி. அப்பதான் இவ இந்த நாளை மறக்கவே மாட்டா. இன்னொரு தடவை ராகுல் பக்கத்துல சும்மா கூட போய் உட்காந்து பேச மாட்டா. ஐயோ வலி தாங்க முடியல, ப்ளீஸ் விட்டுருங்க ப்ளீஸ். இனிமேல் நான் ராகுல் பக்கமே திரும்பி பார்க்க மாட்டேன், ப்ளீஸ் விட்டுருங்க என்ன. நடிக்காத, அப்படியே கழுத்துல வச்சு சாவடிச்சிருவான் உன்னை இருக்கிற ஆத்திரத்துல. அன்னைக்கே சொன்னோம்லடி நான் உனக்கு கடைசியா வார்னிங் கொடுத்தோம்ல, ராகுல் பக்கம் திரும்பி பார்க்காதன்னு. அப்புறமா எதுக்குடி இந்த மாதிரி சீப்பான டிராமாலாம் பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
எவ்வளவு பட்டாலும் திருந்தாதிரி இந்த ஜென்மம். நல்லா சொர்ண கெட்ட நாயா இருக்குது இது. அன்னைக்கே தானே அவ்வளோ கேவலமா கழுவி கழுவி ஊத்திட்டு அடியெல்லாம் வாங்கிச்சு இந்த நாய். ஆனாலும் திருந்துச்சா பத்தியா இது? இந்த சனியன் என்ன தடை பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுடி. அதுங்க சொல்லிச்சுங்களா, இதுங்க செஞ்சுதான் இது. மூஞ்ச பனை இவளுக்கு நல்லா ஆளும் ட்ரெஸ்ஸும் இப்படிதான் சுத்திக்கிட்டு இருக்கா போல ராகுல் முன்னாடி. அவன் மயங்குவான் மயங்குவான்னு நினைச்சுக்கிட்டே இருந்திருப்பா போலக்குது. அவன் இதெல்லாம் சட்டை கூட பண்ண மாட்டான். அதனாலதான் கடைசியா இந்த பொழப்புக்கு பொழைக்கிறதுக்கு இறங்கிச்சு நாய்.
இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், நீ என்ன தைரியத்துல ராகுல் உன் பின்னாடி வருவான்னு நினைச்சுக்கிட்டு இருக்க? இந்த மாதிரி அரைகுறையா ட்ரெஸ் போட்டா நாலு இங்கிலீஷ் வாயில பேசினா அவன் பின்னாடி வந்துவான் நினைக்கிறியா? அவன் சின்ன வயசுல இருந்து ஒரு பொண்ணை உயிருக்கு வேற love பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறான். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல போயிட்டு எப்படி உனக்கு இப்படி எல்லாம் பண்றதுக்கு மனசு வந்தது? ப்ளீஸ் ப்ளீஸ் விட்டுருங்க என்ன, நான் தான் தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்றேன். தயவு செஞ்சு கழுத்துல இருந்து கையை எடுங்க, என்னால முடியல.
எனக்கு மூச்சை விட முடியல, ப்ளீஸ் ப்ளீஸ் என்ன விட்டுருங்க.
இங்க பாரு, அப்படியே இன்னும் கொஞ்சம் அமுக்கி அழுத்தி பிடிச்சோன்னு வெய்யே செத்துருவேன் நீனு. இன்னொரு தடவை ராகுலு கிட்ட நீ பேசுறதோ பழகுறதோ நான் பார்த்தேன்னு வெய்யே, பார்த்த இடத்துல உன்னை பொழந்து கட்டிடுவேன் சொல்லிட்டேன். ஒழுங்கு மாதிரி தான் கிளம்பு, இதோட ராகுல் பக்கமே வராத.
சத்தியமா வர மாட்டேன், சத்தியமா வர மாட்டேன், ப்ளீஸ் ப்ளீஸ் விட்டுருங்க விட்டுருங்க. சீ போய் தொலை, இன்னொரு தடவை எங்க கண்ணிலே பட்டுறத.
போறா பாரு, அடுத்த உன் புருஷனுக்கு எப்படி அலையறா பாரு.
சனியை ஒழிஞ்சு தொலைஞ்சுது. வாடி நம்ம அவனை போய் பார்ப்போம். இங்க நடக்கிற எதையும் தெரியாம அவன் பாட்டுன்னு எப்படி இருக்கான் பாரு. இவனை நினைச்சாலே ரொம்ப கவலையா இருக்குடி.
இந்த உலகத்திலே எந்த ஒரு பையனுக்கும் இந்த அளவுக்கு ஒரு மோசமான அம்மா இருக்க மாட்டாங்கடி. உனக்கு ஒன்றும் ஆகாதுடா ராகுல், நீ எதுவும் கவலைப்படாத. இந்த கல்யாணத்தை நாங்க நடத்தி காட்டுவோம்.
ஆமாண்டா பாரு, கோலாகலமா நடக்க போகுது உன் கல்யாணம். எவ்வளோ ஜாலியா இருக்க போறோம் பாரு. நம்ம நல்லா ஜாலியா ஃபன் பண்ணிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா இருப்போம்டா. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா கூட நீங்க வராதன்னா நீ நம்ம வீட்லயே இருடா, அங்கேயே இரு, அங்கதான் நீ சேஃபா இருப்ப. நாங்க எல்லாம் உன்னை பத்திரமா பார்த்துப்போம்டா. காயத்ரியை நீயும் நம்ம வீட்லயே ஜாலியா ஓடி ஓடி பிடிச்சி விளையாடுங்க, ஜாலியா ரொமான்ஸ் பண்ணுங்க, ஹனிமூனுக்கு ஜாலியா மால்தீவ்ஸ் போங்க சரியா? அண்ணா ஆல்ரெடி டிக்கெட் புக் பண்றேன்னு சொல்லியிருக்கிறோம். உன் கல்யாணம் சூப்பரா நடக்கும்டா ராகுல், நீ ஆசைப்பட்ட மாதிரியே எல்லாம் நடக்க போகுது.
ஆமா ராகுல், நீ கண்ணு முழிச்சதுல இருந்து உனக்கு நல்ல காலம்னு நினைச்சுக்கடா. நீ சந்தோஷமா இருப்ப இனிமேல்ட்டு பாரு. நான் அங்க கண்டிப்பா அதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவோம்டா. ஏன்னா நம்ம மூணு பேருமே இணை பிரியாத நண்பர்கள்டா.
ஆமா.
சரிடி மணி, இவனை அப்படியே அழைக்க தூக்கிட்டு போவோம். தூக்கிட்டு போயிட்டு ஹாலில் உட்கார வச்சுட்டு அங்கிருந்து ஆட்டோ பிடிச்சி போயிடலாம். ஃபர்ஸ்ட் ராக்கிக்கு ஃபோன் பண்ணி அவன் எப்படி இருக்கான்னு கேட்போம் வா.
ஆ சரி சரி.